ரவீனா.
ரவீனா அக்கா, சாந்தி, சாந்தி பூர்ணிமா டாட்டர் உமா சாந்தி அன்னதானம் போட்டாங்க இன்னைக்கு ஸ்வீட்டோட.
டாட்டர். உமா. சுவாதி. அமெரிக்கா.
அமெரிக்கால இருந்து.
ரவி ராவ் அவங்க அக்கா அவங்க பசங்களுக்கெல்லாம் போட்டாருங்க. பேரை சொல்லிச்சு அந்த குட்டி பொண்ணு. நானும் இப்போ ரவி ராவ் தான் அவங்க மூலியமாக தான் அன்னதானம் இங்கே வந்து சிறப்பாக சிறப்பாக ஸ்வீட்டோட அன்னதானம் போட சொன்னார். அதே மாதிரி ஸ்வீட்டை போட்டுவிட்டேன். இந்த போரூர் ஐயா வந்து பேசுகிறேன். மக்கள் அழுதுட்டு வந்தால் கண்ணீரை தொடச்சி வயிறார சாப்பாடு போட்டு அவங்க எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் ஐயாட்ட கேட்டு தீர்த்து வந்துடுறேன். காசு பணம் கேட்கல, இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா போங்க தான் பண்ணி தர்றேன். ஆனால் அழுதுட்டு வர கண்ணீர் சிரிக்க வச்சு அழுகிறது என்னுடைய வேலை. ஏன்னா நான் நேரம் கஷ்டப்பட்டு வந்தேன். அந்த கஷ்டத்தை உணர்ந்து தான் இன்னைக்கு நான் மக்களுக்காக காசு கேட்கறது இல்லை. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா போங்க, உங்களுக்கு கர்ம வழி தேவைன்னா கொடுங்க, இல்லைன்னா போக ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு தர்றேன். இங்கே வர மக்களுக்கு சில மக்கள் கண்ணீர் விட்டே வராங்க. ஐயா எத்தனை வருஷம் வெளியே, அத்தனை வருஷம் வெளியே, இவ்வளோ பிரச்சனை அந்த பிரச்சனை சொல்லி வராங்க. இங்கே நான் வந்து ஐயா கிட்ட போரூர்ல வந்து முன்ன 4 நாள் செவ்வாய் வியாழ வெளியே எடுத்து இப்போ இல்லை, வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணிட்டு தர்றேன். இப்போ வந்து வாரத்தில் ஒரு நாள் 12 மணிக்கெல்லாம் வந்துடணும். 12 மணிக்கு வந்துட்டீங்கன்னா உச்சிப்படி படிச்சுட்டு அன்னதானம் தான தர்மம் நடந்துட்டு தான் மக்களுக்கு எந்த வழியாக இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் மண்ணு தரும். அதே மாதிரி அட்ரஸ் தெரியலையா, போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போடுங்க, அட்ரஸ் வந்துடும். அப்படி தெரியலனா கால் பண்ணால் கால் பண்ணுவேன். சில மக்கள் கேட்குறாங்க, என்ன கூட்டம் இருக்குமா அது இருக்குமான்னு கேட்குறாங்க. நானே சில மக்கள் அந்த மாதிரி தயவுசெய்து கேட்காதீங்கம்மா, உங்க பிரச்சனை தீர்ற மாதிரி இருந்தா இங்க வாங்க, நீ இந்த கூட்டத்தை பத்தி பேசாதீங்க. நான் வாடகை வீட்டுல இருக்கிறேன், வாடகை தரணும், மக்களுக்கு சோறு போகணும், நான் காசு பிடுங்கிறது ஆள் கிடையாது, ரத்தத்தை உரியிறது ஆள் கிடையாது. இங்க வர்ற மக்களுக்கு நான் ரத்தத்தை கொடுத்து தெம்பாக்கி விடுற இந்த இடம். நான் வந்து ரத்தத்தை உரியிற ஆள் கிடையாது, ரத்தத்தை கொடுத்து நான் தெம்பா அனுப்புற இடம் இந்த இடம். நீங்க வாங்க, இருந்தா கொடுங்க, இல்லாட்டி கூட போங்க. காசுக்கு ஆசைப்படுறது இல்லை. நான் ஒரு நேரம் கஷ்டப்படுறத உணர்ந்துதான் மக்களுக்கு சேவை இன்னும் தொடரணும், மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் தீரணும், அவங்க குடும்பம்லாம் கெட்டு போகுது, கால் வலி கை வலின்னு அழுகுறாங்கன்னு சொல்லி அந்த மக்களுக்காக தான் நான் சேவை பண்ணிட்டு வரேன். இப்போ எனக்காக போடல, ராஜ் ஒட்டி சேவை போடல, அவர் போட்டதுனால தான் மக்கள் நிறைய மக்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இப்போ நான் இல்லை, நான் அவர் போடலைன்னா எனக்கு யாருன்னே தெரிஞ்சிருக்காது. இப்போ அதனால மக்கள் அதே மாதிரி ஜென்ஸ் வந்தால் வேஷ்டி கட்டி வாங்க. அதே மாதிரி நான் வந்து எண்ணெய் போட்டு ஒரு ஒன்று தண்ணியில் வச்சு கல்லுப்பு போட்டு ஒத்தனம் கொடுத்தா தான் வலி குறையும், இல்லைன்னா வலி குறையாது. தயவு செய்து சொல்கிறேன், அதையும் பயன்படுத்திங்க. அதெல்லாம் ஒன்றரை வருஷம் தான். இப்ப எப்படி இருக்கு பாரு. இதை பார்த்தா பாருங்க. பாருங்க.
உனக்கு சொல்ல உணர தெரியல, செக் பண்ணி சொல்லலாம்ல. போய் போனீங்க.
எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கம்மா. இடுப்பு லூஸ் பண்ணிங்க. கை வைங்க, கை. இடுப்பு லைட் லூஸ் பண்ணுங்க.
அது கொஞ்சம் இழுத்து விட்டு வந்துருங்க.
இடுப்பு லைட் லூஸ் பண்ணுங்கம்மா.
தெய்வீகம்.
பாருங்க. திரும்பி பாருங்கம்மா.
வந்து
இப்போ பாருங்க.
என்னக்கா குறையிலையா? விஷம் அந்த குறையில என்ன சார்? நல்லா பார்த்து
குனிங்க.
பாரு தப்ப. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சான். ஆ குடித்தா குடித்தா. ஏங்க வாங்க ஜெயனா
ஆமாங்க.
சொல்லுங்களா? திரும்பி வருதா? மொத்தமாக குறையாது, குறைய செய்யும். நீங்கள் எது கழிச்சுனா ரொம்ப குறைஞ்ச குறையில மொத்த காலம் கருத்தா முக்கியம் எதுங்க?
கால் நீட்டுங்கம்மா.
ரவி ரவி ரவிக்கிட்ட போங்க. என்ன சோகமாக உட்காந்துருக்காரு அண்ணன்? என்ன சோகமாக உட்காரு? ஏய் டீ வைக்கிறோம் அவங்க ஏற்றுங்க.
பேசாதீங்க. ஆமாம். ஐ கசாயமா?
ஒன்றும் ஆனால் வருது தீபா எப்படி விஷயம் தீபம் மாதிரி இருக்குது. வருது
அப்புறம்
வாழானா குடிக்கலாம். சரிப்பா தூக்கி வச்சுருக்கீங்க தனியாக. நான் உங்களுக்கு மலையெல்லாம் தூக்கி போய் சார்ஜ் போடணும்.
சார்ஜ் காலியாக இருக்கும்.
இருக்கு தாத்தா.
கால் நீட்டுங்கம்மா.
Rupees 80 received on PhonePe.
காலையில் எந்திரிச்சா கால் கீழே ஊனவே முடியாது.
ஒன்று இப்போ கொண்டு வைக்கிறதா இருத்தா கோவம் மட்டும் நிறைய வருது உனக்கு.
கோவம்லாம் குறையும்.
இப்போ கொஞ்சம் முன்ன
கோவம்லாம் கம்மி.
யார் அது?
கோவம் கொஞ்சம் இருந்தாலும் இருக்க முடியாம தான்.
ஓ கோவம் வருதா? இப்போ கோவம் தான் வரல நீங்கள். அதான் ஃப்ரீயாச்சா?
இந்த கால் வலியா
போடலாம், 50 ரூபா 25 ரூபா போடலாமா? அது முடிச்சிருக்கீங்க. போடலாம். பரவாயில்ல. கீழே வைம்மா, நீங்கள் கால் மிதிக்குமா?
கீழே காலை மிதிங்க ஐயா காலில், ஐயா காலை மிதிங்க.
காலை மிதிங்க மிதிங்க. வீட்டில் போய் பண்ணணும். பாதி குறைஞ்சிடும், பாதி இருக்கும். வீட்டில் போய் பண்ணுனா தான் குறையும். இல்லைன்னா குறையாத வீடியோவையும் போட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்லியே விட்டுறேன் நேரடியாக. இந்த மாதிரி வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும். மிதிங்க.
சரி.
பாருங்க, போயிடுச்சு. நல்லா ஊண்டி பாருங்க, நல்லா ஊண்டி காலை அடிக்க, காலை அடிக்க. எப்படிங்க? பரவாயில்லையா இல்லையா? சத்தமா கேட்க மாட்டியா? அதெல்லாம் என்ன பண்ணுது? அவ்வளோதானே? திருப்தியா?
எனக்கு 1.5 வருஷமா கால் வலி உடம்பு வலி எல்லாம் இருந்தது. காலையில தான் யூடியூப்ல பார்த்தேன். இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல. ஐயா பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ எனக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. ஆஸ்பத்திரியில பார்த்தேன், நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். இப்போ பரவாயில்ல.
பண்ணி போங்க. அமைதியான
உள்ள வந்து உக்காரு.
சொல்லுமா, எவ்வளோமா?
கால் வலி ஒரு 3 வருஷம் 4 வருஷமாவே இருக்கு.
எவ்வளோ நாள்? 3 வருஷம் 4 வருஷம். எங்கெங்க போனீங்க?
எங்கதான் உட்காந்து சத்தங்கள் போட்டு உட்காந்து
அத்தா எங்கெங்க போய் பார்த்து ஆசிரியர் போனீங்க செஞ்சான்னு கேட்டேன்.
போனேன். ஒரு 2 வாட்டி 3 வாட்டி போனேன். மாத்திரை கொடுத்தாங்க, சத்து மாத்திரை வாங்கி போட்டேன். அது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரம் அப்படி கேட்கும். அதுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி தான் கால் வலி.
4 வருஷமா இருக்குது.
முட்டி போட்டு உட்கார முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து.
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, பாருங்க.
இப்போ வயிறு இருக்கான் பாருங்க.
எத்தா வழியில பார்த்தா இல்லையா?
வலி இல்லை. வந்து உட்கார்ந்த உடனே வலி இல்லை.
ஆமா, வண்டி போடு. முட்டி போடு, கொஞ்சம் முட்டி போடு.
ஐயா.
இதான் முட்டி போடுது.
முட்டி போடுது.
முட்டி எப்படி முட்டி போடுது?
ஒரு ரெண்டு போன வாரத்துல விழுந்தேன்.
இருக்கட்டும் சார், எல்லாத்தையும் எந்த வந்து நான் வாங்கி வாங்கி எத்தனை வருஷம் பாட்டு முட்டி போடுறீங்க?
கம்மியா இருக்கு.
போச்சா? உக்காரு உக்காரு. அது சொன்னா தாத்தா, நீ ஏன் கஷ்டப்படுற? ஆள் துணியா போறப்போ அழுகாத, தெய்வம் இருக்குது. அழுகாத. அதோ உனக்கு யார் என்ன எழுதி வாங்கிட்டு வர, நான் சோறு போடுறேன்.
அங்க போமா.
வாமா வா. ஏ
நான் கூட என் பொண்ணுக்கெல்லாம் நான் தான் ஐயா.
வா, எந்திரி எந்திரி.
வருஷத்துல ஒரு தடவை தான்.
இந்தா. கடிக்க போட கடிக்க. பாத்து நல்லா போட போட இந்தா.
பண்ணிங்க.
எடுத்துட்டாரு.
ஃபர்ஸ்ட் புடவை கொடுக்கும்போது கூட என்னால வர முடியல, ஒரே சண்டை ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் கொடுத்தீங்க, எல்லாம் அப்ப கூட வர முடியல.
மாமா இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
நாம இருக்கா?
வாங்கிக்கிறீங்களா? சரி.
தெய்வத்தை நினைச்சாவே நல்லது நடக்கும்.
உள்ள உள்ள வச்சுட்டு வை, பைக்கில் வை. எனக்கு தரல. நான் எங்க வீட்டுல ஒரு ஆள் வச்சிருந்தேன், அதுதான் உனக்கு தரேன். தரமாட்டேன். அதை பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கு. ஏய், அது வச்சு நான் பட்டு பாஸ் பண்ணேன். இனிமேல் அதுக்கு மாதிரி பார்த்துக்கலாம்.
தெரியாம வச்சுக்கிறீங்க.
ஆ, போடுறதா போடுறதா. அதான் விஜயலட்சுமி பேரை வச்சுட்டு அழுகுறீங்களே, நான் என்னத்தான் பண்றது? வலிக்குதா? நல்லா இல்ல. அப்புறம் என்ன பண்ண, ஐயாட்ட போனா சிறிய போனவங்க சரியில்லை, வைத்தியம் பண்ணவங்க சரியில்லைன்னு சொல்லுங்க. வம்பா நான் பாக்குற வேலையை கரெக்டா பார்த்து அனுப்பிச்சிடணும். இருக்கா இருக்கா, கொஞ்சம் இருக்கா. வாங்கி வச்சப்பா. ரைட் ராஜா. இருக்கா விஜயலட்சுமி மாதா
கொஞ்சம்
கொஞ்சம் பல்ல கடிச்சு
கொஞ்சம்
கொடுத்தா
காலை லூஸ் விடுங்க.
காலை லூஸ்.
அவங்க அந்த எறும்பு ஆட்டுக்கு மாதிரி கரெக்டாக விடுறாங்க.
உடச்சி
ம்.
கால் வலி, கால் வலி மட்டும் தான் வரணும். அப்புறமா சாமி
என் பொண்ணை எட்டு வந்தேன்.
ஒன்னா
அதுதான் உட்காந்துருக்கேன். என் பொண்ணு ரெண்டு பேத்திக்கா எல்லாம் சொந்தம் தான் ஃபுல்லா.
ரெண்டு
என் சொந்த கோயில் கோயில் என் நல்லாவே சொந்தம். அது தெரியுமா? அது
கோயில் ஒரு சொந்தம் தான்.
எங்க அண்ணனை பாரு, எங்க அண்ணியை பாரு.
அது எங்க சொந்தத்தை நான் எட்டு வந்தேன்.
யோ, எனக்கு பிள்ளை பாடி பிள்ளை யாரும் கிடையாது. இங்க சொந்த சொல்லி பாடி பேசுறேன்.
அந்த பொண்ணு
ஆனா பாட்டி இருக்குது. ஆனா பிள்ளைகளை இல்லை, யாரும் கேட்டேன் வேணான்னு. வீட்டில் இந்த மாதிரி பண்ணணும். ஸ்கூலுக்கு என்ன சொன்னாங்க? அங்கே போனால் சரியாகுமா? ஆகாது கேட்டாங்கல்ல.
நான் கூட சொல்லிட்டு வந்தேன்.
கேட்டாங்க, கேட்கல.
கேட்பாங்க.
சரியா இல்லை
சந்தேகம் இருக்குதான் செய்யும் ஒருத்தருக்கு.
சரியா சரியாகுமா? சரியாகாதா?
வேற மாத்திரை போடுறாங்க ஐயா. தைராய்டு மாத்திரை.
நான் வீடியோ பார்த்து வீடியோ காமிச்சேன்.
அப்புறம் எங்கள் அண்ணன் திட்டுவான். ஆனால் எல்லாத்தையும் பேச விட்டு வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து பேசாதீங்க. இருந்தா விஜயலட்சுமி மாதா
கேட்டதான் தெரியாம.
கேட்டு, கேட்டு.
இருமா இருமா.
பொறுமையா.
இரு, அவர் வழியை போக்கலாம்.
அவஸ்தைப்படுறாங்க தெரிஞ்சுதா?
படிக்கட்டு மூணு ஃப்ளோர் ஏறணும்.
ஃப்ளோர் ஏறணும், அது வேற.
மூணாவது மாடி இருக்கிறாங்க.
மூணாவது மாடி.
அம்மனுக்கு குலதெய்வம் கட்டணும்.
எப்பவுமே குலதெய்வத்தை செலுத்தி தான் இருக்குப்பா.
பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்கு, தெரியும்.
பக்கத்துல அம்மா நாகாத்தம்மா இருக்காங்க.
எந்த அம்மானு செய்யணுமான்னு கேட்டேன்.
அம்மன்னா எல்லாம் செல்வியம்மன் தான்.
செய்யல.
செல்வியம்மன் தானே?
செல்வியம்மா.
அந்த மாதிரி தான் சொல்லு.
நாகாத்தம்மா பக்கத்துல இருக்காங்க.
பக்கத்துல இருக்க அம்மனை சொல்லு. நீங்க கம்முன்னு இருங்க, அவங்க சொல்லட்டும். நீங்க கம்முன்னு இருக்கணும்.
நாகாத்தம்மா.
கட்டிக்கலான்னு கேட்டேன்.
இல்ல.
ஏன் வேண்டிக்கிறீங்கன்னு கேட்டேன்.
செஞ்சிரும்பா.
என்னைக்கும் ஒரு சாமி வேண்டிக்கிறாங்க, இருக்கும்போது எல்லாம் செய்ய வேண்டிட்டு கஷ்டப்படும் சொல்லிட்டேன்.
சரிங்க.
வேண்டியெல்லாம் உடனே செஞ்சிருங்க சாமி.
மறந்துடும்ப்பா.
அதான்
மறந்துடுமா?
பண்ணிடுறோம்.
சொல்றவங்க சொல்லிடுறீங்கல்ல.
கஷ்டத்தை சொல்லுவாங்க.
கஷ்டத்துல சொல்லிடுறோம்.
சொல்ல
கஷ்டப்படுவாங்க.
அவர் என்ன பண்ணுவாங்க? சாமி திட்டுவீங்க, திட்டக்கூடாது. அதுதான் சொல்லி கஷ்டம் வரும்போது நடந்து
இந்த மாதிரி வீட்டில் செய்யணும்.
எந்த வச்சுக்கிறது.
நடந்து அதான் வேகமா போகணும். நடந்து போ, வேகமா நடந்து போதா. இன்னும் வேகமா போகணும், ஸ்பீடா. எப்படி போன? எப்படி நடந்தாங்க? ஏம்மா?
நல்லாயிடுச்சு ஐயா.
நல்லாச்சா?
என் பேர் விஜயலட்சுமி, திருவத்தூர்லேருந்து வரேன், ராஜா கடையிலேருந்து. கால் வலின்னு வந்தோடனே சாப்பாடு போட்டார் ஐயா, சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாக திருப்தியாக இருந்தது. ஒரு 4 வருஷம் 5 வருஷமா இருக்கு கால் வலி, முட்டி வலி ரொம்ப வலிக்கும். ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன், மாத்திரை கொடுத்தாங்க, சத்து மாத்திரை கொடுத்தாங்க, போட்டேன். கொஞ்சம் ஒரு வாரம் அப்படி கேட்கும், அதுக்கப்புறமா திருப்பியும் வலி வந்துடும். இங்கே நான் வந்தேன், ஐயா தடவி எல்லாம் எண்ணெயெல்லாம் போட்டு உருவி விட்டு எல்லாம் செஞ்சாங்க, சரியாயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கு, முட்டி வலி இல்லை.
6 வருஷமா இடுப்பு நல்லா கேட்டுங்க படிங்க. அது நீங்க போனீங்களா? என்ன சொன்னாங்க?
இன்ஜெக்ஷன் போடுறாங்க, டேப்லெட் கொடுக்குறாங்க, திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி பெயின்
ஏய் பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப இடுப்பு வலிக்கிற பாருங்க. போச்சா இல்லையா? கேட்டுங்க இப்ப. கேட்டுங்க, இருக்காமா? 6 வருஷம் வலி. இப்ப நான் மையா போட்டேன், இங்கதான் கட்டினேன். துணி துணுங்க கவனம் இடுப்பு எத்தனை நாள்ல கால்
காலு வலிக்குது.
இப்ப பாருங்க, பாருங்க, கால் வலி போச்சு. இல்ல பாத்துங்க, பழச வேலை முடிச்சு.
எந்திரிங்க.
என்ன பாத்தீங்களா? புரியுமா?
இடுப்பு லூஸ் பண்ணுங்க.
கொஞ்சம் லூஸ் பண்ணுமா?
சரி, இப்ப சரி பண்ணு.
வீட்டுல போய் இந்த மாதிரி பண்ணணும் சொல்லிட்டு யாராவது பண்ணாத குறையாது, குறையாது. நான் வீடியோலே சொல்லிக்கிறேன், இப்பயும் நான் தெளிவா சொல்லி விடுறேன். குடிமா? அதான் தரையில குடி. காலு எத்தனை வலி? 6 வருஷம் வலி. பார்த்து ஒரு செகண்ட்ல கிடையாது.
என் பேர் நிர்மலா, நான் திருவொற்றியூர்லேருந்து வரேன். என்னால் குனிஞ்சால எந்த ஒரு பொருளும் எடுக்க முடியாது. இப்போ இங்கே வந்த பிறகு இன்னைக்கு ஒரே நாள் என் பெயின் எல்லாமே கம்மியாயிடுச்சு. வந்தோடனே சாப்பாடுலாம் போட்டாங்க, நல்லா இருந்தது, சாப்பிட்டோம். இப்போ பெயின் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். இப்போ ஒரு செகண்ட்ல என் பெயின் எல்லாம் எல்லாமே சரியாயிடுச்சு. இதுக்கு நான் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
திருச்சியிலேருந்து வரேங்க. இப்போ ஒரு வருஷமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. கால் மரத்து போன பரவாயில்ல. இது முட்டிக்கால் வலியும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
அப்படியே பேசாதீங்க, வீடியோ ஓடிட்டு இருக்கு.
கத்தாதீங்க, நான் தான் சொன்னேன், பிடிவாதம் போத உடம்பு அடிச்சிருவாங்க, கோபம் வச்சுருவாங்க, தெரிஞ்சு கவனிச்சு
பேசாதீங்க, வீடியோ ஓடிட்டு பாருங்க.
நீ நேரா வைத்தா நான் பாத்துக்கிறேன், எங்க இருந்தாலும் பாத்துக்கிறேன்.
வாப்பா.
ம்.
பண்ண மாட்டேன்.
அந்த சாமியார் போடுறாத வீடியோ. ஆ, யார் போடுறா?
சாமியார் போய்
எந்த கோயிலும் போடுறாங்களா அது மாதிரி?
அதான் எந்த கோயிலும் போட முடியாது, எந்த கோயிலும் அந்த சாமியார் தொடுதரன்னு போயிட்டு பாருங்க, அவரை தொடுதரமான்னு போயிட்டு பாருங்க, அவரை தொடுற மாதிரி இல்லை, அவரு நம்மளை தொடுறன்னு பாருங்க.
ம். ஆ. ம். ம். தண்ணி தண்ணி அப்படின்னா.
ஆமாம், கிட்ட வராதுன்னு போயிடுச்சு.
ஏம்மா, என் வீடியோலே வருமா? போரூர் ஐயா கூட வந்துருமா வீடியோவில்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தலையெழுத்தே ஃபுல்லாக இருக்குது வீடியோவில்.
ஆனால் பிரச்சனைக்கு பரவாயில்ல.
ம். ம். ம்.
இருக்குதா? இருக்காரு பாருங்க,
ம்.
யாரே
பாரு, இருக்கிறதா சொல்லுங்க வந்துக்கிறேன்.
லைட்டா.
இப்போ பாரு, லைட்டா இருக்கா?
இப்போ பரவாயில்ல, ஓகே ஆயிடுச்சு.
பரவாயில்ல, அவ்வளோதான். புடி, இப்படி அதையும் பார்த்து விட்டுருவோம்.
அம்மா பாட்டு ஐயா, ஐயா அம்மா பாட்டு.
அண்ணா, ஒரு நாள்.